முதற்கண் நீங்கள் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். கடந்த எட்டாம் தேதி சத்திய பிரமாணம் செய்ததன் பின்னர் பொத்தியூருக்கு வருகை வந்து நான் நினைக்கின்றேன் தற்பொழுது இருபத்தி மூன்றாவது கூட்டத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த எம்பி எனக்கு என்னுடைய கட்சியின் தேசிய தலைவர் rauuff Hakeem அவர்களால் வழங்கப்பட்ட ஒரு கிஃப்ட். அதற்கு செயலாளர் நாயகம் நிசாம் காரியப்பர் அவர்கள் துணையாக நின்றார்கள். என்னுடைய கட்சி மரம் கட்சிக்கு வாக்களித்த எல்லோருக்கும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் சமர்ப்பணம். அது மட்டும் தான் நான் சொல்லலாம். நான் கூட நினைக்கவில்லை. இப்போ நீங்கள் நினைச்சிருப்பீங்க, இப்போ என்ன பார்க்கல எம்பியா பாத்திப்பீங்களா சொல்லுங்க, உங்க நெஞ்சை தொட்டு சொல்லுங்க. சேமனா பாத்திப்பீங்களா எம்பியா பாத்திப்பீங்களா? ஆ, சேமனை தான் பாத்தி, எம்பியா பாத்திக்க மாட்டேன், சேமனை தான் பாத்திப்பேன். எம்பி நானே எதிர்பார்க்காது. என்னுடைய செயலாளர் நாயகம் சொன்னார், நான் சட்டத்தரணி அறுபத்தி நான்கு நாட்கள் என்னோட இருந்தவர், நாங்கள் உனக்கு எம்பி தான் இருக்கு காய்க்கிறோம், நீ சேமனை பற்றி தான் காய்க்கிற, என்னவா பண்ண பூனம்னு சொல்லி வேற ஒரு கதையும் சொல்லி அவர் சொன்னார். அதுக்கு ஆசைப்பட இல்லை. அது வேற ஒரு அமானிதம். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது ஒரு பெரிய அமானிதம். இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்கள் எல்லோருக்கும் இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் என்னுடைய பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு அமானிதம். அது என்னுடைய சொந்த பணத்தில் நான் செலவு செய்வதுதான் பாராளுமன்ற உறுப்பினர். தவிசாளர் என்பவர் அரசாங்கத்து பணத்தில் அவர் செலவு செய்வது. ரெண்டு வித்தியாசத்தையும் வழங்கிக்கொள்ளும். அப்போ அதனால் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய கட்சி இந்த பாராளுமன்ற உறுப்பினரை தந்து எனக்கு ஒரு பொறுப்பை தந்திருக்கின்றது. பொத்தியிலே இருக்கின்ற மக்கள் எல்லோரும் இனி வருகின்ற ஒரு தேர்தலில் முஸ்லீம் காங்கிரசுக்கு வாக்களிப்பதற்காக தவிசாளராக முஷாரப் அவர்களை ஏற்றுக்கொண்டு பாராளுமன்ற உறுப்பினராக வாசித்தும் சென்று இரண்டு பேரும் இந்த ஊரை சரியான ஒரு பாதையிலே வழிநடத்த வேண்டும் என்பதற்காக எங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் எல்லாம் ஒரு பக்கம் தூக்கி வச்சு போட்டு, உங்களுக்கு தெரியும், இப்போ சேர்மன் ஆகிட்டார் முஷாரப், நான் எம்பியா இருக்கேன், ஊரில் ஒன்றே காணல. ஆ அவர் அவர் போகிற போகிறத வெடிச்சு விடுறாங்களே தவிர முந்திருந்த ஒரு அட்டகாசம் எல்லாம் இல்லை. இந்த ரெண்டு பேரும் இன்ஷா அல்லாஹ் முதலாம் தேதி எங்களுடைய கட்சியின் தேசிய தலைவரோடு சேர்ந்து பயணிப்பதற்கு இந்த ஊரிலே ஒரு வரவேற்பு பிரம்மாண்டமாக முதலாம் தேதி ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு செய்தியை உங்களுக்கு நான் முதல் சொல்கிறேன். இரண்டாவது விஷயம், இங்கே எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் முன்பள்ளிகள் ஆசிரியர் விடயத்தில் நீங்கள் எல்லோருமே சாட்சிகளாக இருந்தீங்க. ஓட் போட வேண்டிய விஷயத்தை நான் சொல்லலை, ஓட் போட வேண்டிய விஷயத்தை நான் எந்த சந்தர்ப்பத்திலையும் சொல்லலை. இதுக்கு பிறகு நான் உங்களுக்கு ஓட் போடுங்கன்னு சொல்ல போகிறதும் இல்லை. எனக்கு இந்த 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 தேர்தல், இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வைத்துக் கொண்டு என்னுடைய காலம் முடிகின்ற பொழுது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. பொத்தியிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற அல்லது முடிவுறுத்தப்படாமல் இருக்கின்ற அனைத்து விடயங்களையும் செய்வதற்கு இறைவன் எனக்கு சக்தி தருவான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அந்த வகையிலான பாராளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் செஞ்சு போட்டு அன்றைக்கு பேச கிடைச்ச நான் நினைக்கிறேன், எனக்கு அதான் நிற்கும். ரெண்டு மாதம் பிறகு பேசி நான் எம்பி மாதிரி மீக்கிறாங்க. மறுநாள் பார்லிமெண்ட் உழுபட்டு இப்போ முதலாவது நாள் ரெண்டாவது நாள் தான் உங்களோட குழு கூட்டத்தில் நீங்கள் யோசிப்பீங்க, பார்லிமெண்ட்டில் அவர் கைக்கலையே இப்போ இங்கே காய்ச்சாருன்னு யோசிப்பீங்க. பாராளுமன்றத்தில் கதைப்பதை விடவும் ஒவ்வொரு அமைச்சுக்கும் ஒவ்வொரு குழு இருக்கின்றது. குழு போட்டு இப்போ மாநில விவகார சிறுவர் நடத்தை முன்பள்ளிகள் ஒன்றியத்துக்குரிய அமைச்சருக்கு அங்கே ஒரு கமிட்டி இருக்குது. அப்போ அந்த கமிட்டியால் எங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. பார்லிமெண்ட் நடந்து கொண்டிருக்கிற நேரம் பதினோரு மணிக்கு இந்த கமிட்டி மீட்டிங் இருக்குது, முதல்ல நம்ம ரூமுக்கு வாங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் முதல்ல நம்ம ரூமுக்கு போகிற நேரம் உங்களோட மீட்டிங் நடக்குது.
அப்போ அதில் நாங்கள் போன கூட்டத்தில் நடந்த சமரியை பார்த்து கொண்டு வர நேரம் ஏனைய மாகாணங்கள், வடகிழக்கு தவிர்த்த ஏனைய மாகாணங்களில் இந்த ஆறாயிரம் ஐயாயிரம் ரூபா காசு ஆறாயிரம் ரூபாய் ஆக்கிய கொடுப்பனவு வழங்கப்படுவதாகவும் அங்கே பேசப்பட்டது. அப்போ நான் நானும் உறுப்பினர் உதுமால பேசுகிற அவர்களும் பக்கத்தில் இருந்தோம். அப்போ ரெண்டு பேரும் அந்த விஷயத்தை அவரது சிலாகிச்சோம். எங்களுக்கு இந்த ஐயாயிரம் ரூபா காசு என்பது சாதாரணமாக எந்த விதமான ஒரு நாளைக்கு இருநூறுவான்னு நான் பேசினேன் அவர்கிட்ட, ஒரு நாளைக்கு இருநூறுவா காசு எடுத்துக்கொண்டு ஒரு டீச்சர் படிப்பிக்க போகிறதுன்ற விஷயம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இப்போ நீங்கள் ஆறாயிரம் ரூபா கொடுக்குறீங்க, நாங்கள் வரவேற்கிறோம். இந்த அரசாங்கத்தினால் எதிர்வரும் காலங்களில் அவசரமாக ஒரு உத்தியோகம் ஆரம்ப கட்டமாக வழங்கப்படுகின்ற போது வழங்கப்படுகின்ற கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் ரூபாய் காசு வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை நான் அவரிடத்தில் ஆணித்தரமாக கூறினேன். அதற்கு பதிலளித்த இரண்டு விடயங்கள் நான் கூறினேன். இரண்டாவது விடயம், டிப்ளோமாதாரர்களுக்கு வழங்கப்படுகின்ற கிழக்கு மாகாணத்தில் வந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு முன்பள்ளி ஆசிரியர் இருக்கின்றார்கள். ஆனால் ரெண்டாயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த காசு கொடுப்பாரு, மற்ற ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு பேரும் கொடுக்கல. அப்போ அதை நான் ஒரு அநியாயமாக பேசினேன். பேசின சந்தர்ப்பத்தில் அமைச்சர் எனக்கு தந்த பதில் என்னன்னு சொன்னால், டிப்ளமா இப்போ முறையாக்கள் முடிச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ அவசரமாக இந்த மாதம் அல்லது அடுத்த மாதங்களில் அவங்க இப்போ கோல் பண்ணுவாங்க. டிப்ளமாதாரர்கள் முடிச்ச ஆட்களுக்கு இந்த ஆசிரியரோடு சம்பந்தப்படுது. இப்போ உங்களுக்கு தாரது வந்து ஆசிரியருக்குரிய சம்பளம் இல்லை, ஒரு கொடுப்பனவு. உங்களோட தகமைகள் அது இதெல்லாம் பரிசீலித்து ஒரு லெவலில் கொண்டு வந்து வச்சிருக்கு. இப்போ ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் கிட்டத்தட்ட இலங்கையில் இருப்பதாக அமைச்சர் சொல்கிறார். எவ்வளோ பேரையும் ஒரு ஆசிரியர் சேவைக்கு உள்ளிருக்கிற நேரம் உங்களோட அடிப்படை தகமைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சிருக்கணும். இல்லை ரெண்டு பேர் கழிபடுவோம். உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு எங்கடாக்கள் சொல்கிற இந்த படிக்காத கஷ்டம் பண்ண ஓதுறதுக்கு விடுறது, அது மாதிரி தொழில் கிடைக்கலன்றார்கள் முன்பாளியில் படிப்பிக்க வந்ததுதான் ஆரம்ப கட்டங்கள். பிறகு பிறகு நீங்கள் டிகிரி முடிச்சாக்களும் குளிக்கிறீங்க, நல்ல ரிசல்ட்ஸ் வச்சுக்கிறாங்களும் இருக்கு. அந்த நிலைமை இல்லை. அப்போ எங்களை பெர்மனண்ட் ஆக்க போகிற நேரங்கள் எங்களுடைய எங்களுடைய குவாலிஃபிகேஷன் பார்க்கப்படும். அதில் வயசு வந்து ஏன் அந்த வயசை பார்க்குறேன்னு சொன்னால், இலங்கையில் பத்து ஆண்டுகள் வேலை செஞ்ச ஒரு ஆளுக்கு தான் பென்ஷன் கொடுக்கலாம். நூற்றி இருபது மாதங்கள் கட்டாயம் வேலை செய்யணும், இதெல்லாம் பென்ஷன் கிடைக்கும். பாராளுமன்ற உறுப்பினர்னா அஞ்சு வருஷம் இருந்தால்தான் பென்ஷன் கிடைக்கும். அஞ்சு வருடம் பூர்த்தி செஞ்ச ஒரு ஆளுக்கு தான் பென்ஷன் கிடைக்கும். அவர் சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கு. பத்து வருஷம் வேலைஞ்சா அதுக்கு கூட வேலைஞ்சாக்கள் மூணில் ரெண்டு பங்கு அந்த சம்பளத்தில். சம்பளம் வந்து ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா தான், பெரிய கோடிக்கணக்கான வச்சுருவோம். சம்பளம் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா, மொத்தம் காசு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. இப்போ எந்த இப்போ நான் எடுக்கிற சம்பளம் எண்பதாயிரம் ரூபா, புத்தி இல்லை. இப்போ என் சம்பளத்தை மாதம் முப்பதாயிரம் ரூபா சும்மா இல்லாத அது பக்கம் இருக்கட்டும். அப்போ உங்களோட குவாலிஃபிகேஷனை நீங்கள் பரிபூரணமாக முடிச்சுக்கொள்ளுங்க. இப்போ என்ன டிப்ளமா கோர்ஸுக்கு போகிறீங்க, சனி ஞாயிறு போகிறதால நாங்கள் அந்த மீட்டிங்கை எங்களுக்கு பின்னரங்கள் நடத்த வேண்டி வந்துச்சு. அப்போ உங்களோட உங்களுக்கு தமிழ் நீங்கள் பாஸ் பண்ணிக்கணும் கட்டாயம், கணிதம் கட்டாயம் பாஸ் பண்ணிக்கணும், நாலு சியும் ரெண்டு எஸ்ஸும் கட்டாயம் உங்கள்கிட்ட இருக்கணும். இப்போ அரசாங்கம் வந்து உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஒரு தொழில் ஒன்று கொடுத்தார், லட்சம் தொழில் வாய்ப்பு. அந்த தொழில் வாய்ப்பு இந்த அரசாங்கம் அவசரமாக கொடுக்க போகிறாங்க. அப்போ இதுக்குள்ளே நாங்கள் போகிறோம்டா ரிசல்ட்ஸ் இல்லாதாக்கள், அவங்களோட தொழில் ரிசல்ட்ஸ் இல்லாதாக்கள். இப்போ அதுக்குள்ளே நம்ம படிச்சாக்கள் போகிறோம், தொழில் இல்லையே, அதுக்கு அதுக்குள்ளே போய் போகிறோம். அப்போ அங்கே ரிசல்ட்ஸ் இல்லாதாக்கள் கொடுக்குற தொழில் என்ன?
குறைஞ்சது பியோன் வேலை அல்லது டிரைவர் வேலை இதான் அரசாங்கம் கொடுத்து. சிலாக்கள் சிங்கள பிரதேசங்களில் வந்து வீதி வேலைகளுக்கு அப்படி சுகாதார வேலைகளுக்கெல்லாம் அவங்க போனாங்க. அப்போ இது எங்களுக்கு நாங்கள் முன்கூட்டி போகிறதுக்குரிய அந்த தகமை எங்கள்கிட்ட இருக்கும். நான் பல சந்தர்ப்பங்களை சேமன் ஆகி எல்லாம் சொல்லிக்கிறேன்னு சொன்னால் முதல் படிங்க, இதை விட்டு போட்டு அடுத்த லெவலுக்கு போகிறது படிங்கன்னு சொல்லிப்போம் உண்மை இல்லையா? இதில் மெனக்கட்டக்கூடாது, ரோட்டு வழி போகிறாக்கள் கதை பேச்சு ஜாமலாம் கேட்கலாது, இவள் அங்கே ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள் அவர்த்த ஒரு ஆள் இவர்த்த ஒரு ஆள் இந்த கதையெல்லாம் கேட்கக்கூடாதுங்கிற விஷயத்தில் நாங்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்தோம். அவை அவ்வாறு ரிசல்ட்ஸ் இல்லாதாக்கள் ஓயில் போட்டு எடுத்திருப்பீங்க. இப்போ நான் உங்களுக்கு எனக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் இது பூர்வம் உங்களை கண்டிக்கிறேன் எல்லாரையும். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கண்டதுக்கு இருபத்தஞ்சாம் ஆண்டு கண்டிக்கிறேன். அது நிறைய புதாக்கள் இருக்கீங்க. அப்போ அந்த ரிசல்ட்ஸ்களை கம்ப்ளீட் பண்ணி கொடுங்க பெஸ்ட்டாக. அப்போ நமக்கு அதுக்கு இடையில இப்போ டிசம்பரில் ஒரு ஓயில் நடக்கும். அப்போ நடக்கிற நேரம் நாங்கள் இப்போ அப்படி ரிசல்ட்ஸ் இல்லாத அந்த எக்ஸாம் எழுதி கொள்ளுங்க. அப்படி உங்களுக்கு அது கஷ்டம் பண்ண எங்களை கண்டக்ட் பண்ணுங்க, அதுக்கு வழியை நாங்கள் சொல்லித்தரோம். எழுத இயலாதாக்கள் ஏன்னா இப்போ இப்போ இருக்கிற கல்வி திட்டம் வேறு. அப்படி முடியலைன்னு சொன்னால் நாங்கள் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களோட தொடர வச்சுக்கொள்ளுங்கன்ற விஷயம். டிப்ளமா முடிக்காதவர்கள் டிப்ளமா அவசரமாக முடியுங்க. ஏன்னா அந்த பெர்மனண்ட் ஆகிற டைமில் வந்து பிரதேச சபையில் நான் எழுபத்தி மூன்று எழுபத்தி நாலு ஒரு ஆட்கள் என்னோட அந்த ஸ்டாஃபாக நான் தொழில் கொடுத்தாக கழிக்கிறாங்க. ஒரு ஆள் ரெண்டு மூணு இன்டர்வியூ கழிவாட்டிக்க. எங்களோட அந்த ஷேக்குலர் என்னன்னு சொன்னால் நூற்றி எண்பது நாட்கள் அவர் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கோங்க. கடைசி அவர் சம்பளம் எடுத்திருந்தா ஆறு மாதம் முன்னுக்கு அவர் வேலை செஞ்சுக்கோங்க. ஒரு மாதம் அவர் வரலன்னு சொன்னால் முன்னுக்கு இருந்த பத்து வருஷம் சேவிஸும் இல்லாத போயிடுது. பத்து வருஷம் அவர் சேவிஸ் ஒரு மாதம் வேலைக்கு வரலன்னு சொன்னால் அவர் சேவிஸ் பத்து வருஷம் அடிபாட்டு போயிடும். இப்போ புது ஆள் அவர் திருப்பி வந்தாருன்னா அப்படி மூன்று சந்தர்ப்பங்களில் இருந்திருக்கார். அப்போ அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, கடைசியாக அவங்களும் இருந்துட்டார். அப்போ அந்த அரசாங்கம் அறிவிக்கிற ஒரு சுற்று நிறுவனம்ன்றது டேட் சொல்லி அறிவிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பத்தாம் மாதம் முதலாம் தேதிக்கு இப்படி இத்தனை வருடங்களை பூர்த்தி செய்த டிப்ளமாதாரர்கள், இன்னென்ன தலைமையில கொண்டிருந்த ஆசிரியர்கள், இத்தனை வயசுக்கு உட்பட்டவர்கள் என்றால் அந்த சேக்குலர் வரும். அப்போ வரக்குள்ள நமக்கு விட்டு பார்க்க தெரியும் நாம போகிறோம் இல்லையான்னு. எனக்கு அஞ்சு நாள் போய்த்திருந்தா அவன் சொல்லிடலாம். இப்போ நாற்பத்தஞ்சு வயசுன்னு சொன்னால் அஞ்சு நாள் போய்த்துன்னு சொல்லிடலாம். நான் நினைக்கிறேன் கடைசியாக இருக்கிற வயசு வந்து நாற்பத்தி அஞ்சு, அது ஐம்பது வயசாக மாறலாம். என்னன்னு சொன்னால் இப்போ அறுபது வயசு பென்ஷன், முந்தைய ஐம்பத்தஞ்சு வயசு பென்ஷன் இப்போ அறுபது வயசாக மாறிருக்கு. அறுபது வயசாக மாறினா ஐம்பது வயசு வரையும் அது வரும் என்று நான் நினைக்கிறேன். அது பிறகு வாராக்களுக்கு அந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே நீங்கள் உங்களுடைய ஓஎல் ஏஎல் குவாலிஃபிகேஷனோட உங்களோட டிப்ளமா சர்டிஃபிகேட்டை நீங்கள் அவசரமாக முடிச்சு எடுக்க பாருங்க. நாங்கள் என்னுடைய காலத்தில் நான் இந்த கோர்ஸ் இங்கே நடத்தினேன், நீங்கள் அங்கே போகக்கூடாதுன்றதுக்காக இந்த ஹோலில் நாங்கள் சேர இங்கே எடுப்பிச்சு நடத்தினோம், உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆகவே நான் அந்த விஷயங்களை உங்களுடைய அறிதலுக்காக நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு போக முந்தி நினச்சி கொண்டோம் என்னென்னு சொன்னால், பார்லிமெண்ட்டுக்கு போனால் நான் நினைச்ச போல பேசலாம் வந்து நான் பிஞ்சு பேசுகிறா போல பேசலாம் அப்படி நாங்கள் பேச இயல. எங்களுக்கு என்ற ஒரு சந்தர்ப்பம் வரும் எப்படின்னு சொன்னால் பட்ஜெட் போடுற நேரம் நவம்பர் டிசம்பர் மாதங்களை நாங்கள் பேசலாம். அதுக்கு இடையில எல்லாம் பேச முடியாது.
எங்களை பேர் சொல்லி எங்களுக்கு அனுமதி தந்த மாதிரி தான் பேசலாம். அது மூணு நிமிஷம் வேணால் மூணு நிமிஷம் பேசலாம். அப்போ அப்படி ஒரு நிலைமையிலையும் மாட்டுப்பட்டு இருந்தாங்க. எங்களை இந்த கிழமை பேசுவீங்களா இல்லையான்னு கேட்டால் சொல்ல இயலாது. இப்போ நாளைக்கு போய் அஞ்சு நாளும் பார்லிமெண்ட்ரிக்கு பொத்துவிலுக்கு பற்றி பேசுவீங்களான்னு கேட்டால் சொல்ல இயலாது. எங்களுக்கு டைம் இருந்தால் எங்களுக்கு தந்தால் மட்டும் தான் பேசலாம். அப்போ அப்படி ஒரு சிக்கலை நாங்கள் மாட்டிக்கிறோம். ஆனால் இந்த குழு கூட்டங்கள் நடைபெற போது எங்களுக்கு அந்த கூட்டங்களுக்கு எல்லாத்தையும் போயிடும். இப்போ எனக்கு வந்து கல்வி, சுகாதாரம், வனவளங்கள் ஒரு குழுவில் மூணு குழுவில் எந்த நான் இருக்கிறேன் பிரதிநிதியாக, மற்ற எல்லா குழுக்களுக்கும் போகலாம். அந்த டைம் நாம நாம யூஸ் பண்ணிக்கொள்ளணும். இப்போ பார்லிமெண்ட் ஸ்பீச் இருந்தால் சொல்லி போக இயலாது. பார்லிமெண்ட் நடக்கக்குள்ள அந்த கூட்டம் நடக்கும். அப்போ இன்ஷா அல்லாஹ் இப்போ நாங்கள் போய் ஒரு கிழமை தான், ரெண்டாவது கிழமை நாளை போகிறோம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. எங்கட இந்த பதவியை வச்சுக்கொண்டு இந்த ஊர் மக்களுக்காக உதவி செய்கிற அந்த விஷயம் தவிர வேறு எதுவுமே இல்லை. நான் அவர்தையும் சத்திய பிரமாணம் செய்து முந்தி எனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் தான் தாங்க அவரது. நானும் கேட்டுக்கொண்ட விஷயம் என்னென்னா, இந்த எம்பிஏ எந்த சந்தர்ப்பத்திலையும் நான் மிஸ்யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடாது என்ற விஷயமும், இதனால் ஒரு ஹராமான ஒரு ரூபா காசையும் தேடிக்கொள்ளக்கூடாது என்ற விஷயத்திலையும் நான் மிகவும் தெளிவாகிறேன். ஏன்னா சேவை செய்யணும் என்று ஒரு ஆசைப்பட்டவர் தான் நான். சேவை செய்யணும்னு ஆசைப்பட்டனால் என்னோட படித்த பெச் ஆக்கள் இருக்கிறாங்க. நீங்கள் எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஓஎல் பெச்சுன்னு சொல்லி விசாரித்து பாருங்க. பாடசாலையில் படிக்கிற எனக்கு தெரிஞ்ச வாயில முதலாம் வகுப்பில் நான் சேர்ந்த எவ்விடத்தை போய் சேர்ந்தேன் என்ற சுற்றிலக்கம் இருபத்தி மூணு அறுபத்தி மூணு என்ற விஷயமும் நான் எழுதின ஒவ்வொரு பரீட்சைகளின் இண்டெக்ஸ் நம்பரும் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. ஏன்னா நான் வளமையாக சில விஷயங்கள் மறந்து அவங்களுக்கு தெரியும். தொலை போய் நின்றால் ஞாபகம் வரும். காசு ஒரு இடத்துல வச்சு காணலைன்னா போய் தொலை நின்ற வேண்டாம் எவ்விடத்துல லாட்ஜ் குளிக்கணும் ஞாபகம் வரும். செக் பண்ணி பாருங்க. நடக்கிற செய்து அவங்க வந்து விட்டுருவாரு. அப்போ அதுபோல் ஞாபகங்களை வச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் உதவி செய்கிறதே தொழில். நான் என்னுடைய பேட்டிகளில் பல புத்தகங்கள் என்னுடைய பேட்டி வந்திருக்கு பாருங்க. என்னுடைய பிரதானமான தொழில் உதவி செய்தல் என்றதுதான். உழைக்கிறேன்னு சொல்லி அது இல்லை ஒரு இடத்துல. ஆனால் நான் இந்த எம்பி எடுத்ததால என்னுடைய சொந்த லைஃப்பில் ஆறு வருஷம் லொஸ்ட். நான் இப்போ பென்ஷன் போட்டிக்கிறேன். இந்த எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்ன்றதை விட ஒரு சேர்மன் என்றதை விட என்னுடைய நான் செஞ்ச தொழில் எனக்கு ஒரு பெருசாகத்தான் இருக்கு. இன்றைக்கு முப்பத்தி ஐந்து முப்பத்தி நான்கு ஆண்டுகளும் ஒரு நாளும் சேவிஸோட நான் பென்ஷனுக்கு போய்த்திக்கிறேன். எனக்கு ஃபுல்லாக பென்ஷன் கிடைக்கும், பிரச்சனை இல்லை. அதில் எந்த நட்டமும் இல்லை. ஆனால் ஆறு வருஷம் ஒரு சேவிஸ் எனக்கு இல்லை தாது. அப்போ அரசாங்கம் வாரம் மாதம் சம்பளம் கூட்டினா வார வருஷம் எனக்கு கிடைக்க மாட்டேன். ஆகவே என்னுடைய சொந்தத்தையும் இழந்து தான் நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை எடுத்திருக்கிறேன். நோக்கம் இந்த பிரதேசத்தில் நாங்கள் எல்லோருமே ஒரு ஒரு ஏனைய பிரதேசங்களால் நாங்கள் ஒரு அடிமைப்படுத்தப்பட்டு வாழ்ந்த ஒரு பிரதேசம், அல்லது அவர்கள் அடிமைகளாக எங்களுடைய கல்வி, சுகாதாரம், காணி, மற்ற மற்ற விடயங்கள் எல்லாம் நாங்கள் ஒரு அடிமைத்தனத்தில் நாங்கள் வாழ்ந்து வந்தோம். இருந்தாலும் எங்களுக்கு அந்த நிலைமையை உருவாக்குறதுக்கு நாங்கள் எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. நாங்கள் ஒரு பின்தங்கின பிரதேசத்தில் வாழ்ந்தாலும் ஒற்றுமை இல்லாமல் பயணிக்கிறோம். அப்போ அதனால் நாங்கள் அவசர அவசரமாக ஒவ்வொரு திணைக்களங்களையும் அவர்கள் இடத்துக்கு போய் சந்திக்கிறோம். கூப்பிட்டோம், உங்களை கூப்பிட்ட மாதிரி நீங்கள் உங்களோட என்ன பிரச்சனைன்னு சொல்லலை, அது ஆறுதலாக வந்து கூப்பிட்டு கதைப்போம். ஏனைய இடங்களுக்கு நாங்களாக போனோம். நாங்களாக போய் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இப்போ பள்ளி பள்ளிவாசல்காரர்களை கூப்பிட்டு முந்தின நாள் பேசினோம். பொத்துவில மொத்தம் நாற்பத்தி மூணு பள்ளிவாசல் இருக்கின்றது. பதினெட்டு பள்ளிவாசல் இன்னும் பதியலை.
இப்போ எம்பி பார்க்குற வேலையில் அது பள்ளித்தலைவர் கோமதி கொண்டு கொடுத்தா பதிவாடும். இப்போ அதை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது. அரபு மதுரசாக்கள் விஷயம், அவங்களுக்குரிய சில கோட்பாடுகள், அவங்க சர்டி சர்டிஃபிகேட் கொடுக்குற விஷயங்கள், இப்படி இப்படி நிறையமே அடிப்படையில் பிரச்சனை இருக்கின்றது. அப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் பொத்துவிலை பொறுத்த வரைக்கும் இந்த முழு மாவட்டம் அதுக்கு தாண்டி ஒரு தேசிய ரீதியில் எங்களுடைய கட்சிக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் பொறுப்பு சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது. அவை ஒவ்வொரு விஷயத்திலையுமே நாங்கள் எங்களை உள்நுழைச்சி அதிலிருந்து மக்களுக்கு ஏதாவது நன்மையை கொடுத்து கொள்ளலாம் என்ற விஷயத்தில் நாங்கள் ஓடி திரிகிறோம். இப்போ இலங்கை பொறுத்த வரைக்கும் அல்லது உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஹஜ்ஜி போராக்கள் மாதிரி தான் இலங்கையிலேருந்து எம்பிஆர்னு சொல்லலாம். என்ன என்னுடைய என்ன நான் பல சந்தர்ப்பங்களில் மேடைகளில் பேசுகிற போது கூட பேசிக்கிறேன் என்னென்னா, அந்த இருநூத்தி இருபத்தஞ்சு கயிறு நாங்கள் போடலாம், இருபத்தாறாயிரம் போடல. அது அந்த பாராளுமன்றம் எப்போ உருவாக்கப்பட்டு இருநூத்தி இருபத்தஞ்சு எம்பிக்கள் வருவாங்கன்னு சொல்லி தீர்மானிச்சாங்களோ எழுபத்தெட்டாம் ஆண்டு யாப்புல, அன்றிருந்து இருநூத்தி இருபத்தஞ்சு கயிறு அணி ஒரு கயிறு கூட மாட்டோம். அதில் ஒன்றா இறைவன் இந்த பொத்தியில் மகனுக்கு நாடி இருக்கின்றான். அதில் நான் எல்லா விஷயங்களும் இந்த உரையில நான் பேசினேன், உங்களுக்கு தெரியும். ஏன்னா மக்கள் வாக்களித்தவர்கள் வாக்களிப்பார் என்ற விஷயம் எல்லாம் அங்கே இல்லை. ஆனால் நான் எல்லோருக்குமாக நான் நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு இதாபுரத்துக்கு போனேன். இதாபுரத்து மக்கள்கிட்ட வரமாட்டேன்னு சொல்லிக்கிறேன். நான் ஊர்வலமும் நான் போக மாட்டேன். அவைய அது எப்படி உபயோகிச்சாலும் பரவாயில்லை, பெருமைப்பட்டவனாக நான் நான் பெருமைப்படலை. இப்போ நான் எம்பி மாதிரி நிற்கிறேன், ஏற்கனவே கேட்டேன் தானே, எனக்கே சந்தேகமாகி நான் எம்பி ஆண்டு. ஆ இப்போ நானே யோசிக்கிறேன், நான் எம்பி ஆண்டு யோசிக்கிறேன். அப்போ மற்றவர்களுக்கு எப்படின்னு சொல்லுங்க. அவன் உங்களோட ஓட்டு போட்டா கழிக்கிறாங்க, அது பரவாயில்லை, அது தனி தனியாக வீட்டு வழி போகும். ஓட்டு போட்டாக்கள் யாருன்னு தெரியும் எனக்கு, அவர் வீட்டு வழியை நான் போவோம், ஊரெல்லாம் போக இயல. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பொத்துவில்ல இரண்டு வட்டாரங்கள் முழுமையாக அபிவிருத்தி செய்த வட்டாரங்கள் ஏற்றுக்கொண்டான் ஆகணும். மதுரஞ்சனை வட்டாரம் சிவலங்க மஜின்னு சொல்லி ஒரு ஆள், அப்துல் வாசித்தன் இதாபுரத்து வட்டாரம், ரெண்டு பேரும் நாங்கள் கூட்டாளி. தேர்தல்களில் ரெண்டு ரெண்டு துருவம் தான். இப்போ மொத்தமாக எல்லாம் பிரிச்சுட்டான். நீ ஒரு பக்கம் நானும் ஒரு பக்கம், மொத்தமாக பிரிக்கப்படும். இந்த ரெண்டு வட்டாரத்தில் ரெண்டு பேரும் நாங்கள் தோத்திக்கிறோம். மக்கள்கிட்ட இந்த தோக்கடிச்சு ஒரு நல்ல இடத்துல கொண்டு வச்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட காலம் நான் அதை மிகவும் பரிபூரணமாக இந்த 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 நாட்டு மக்களினுடைய தேவைகள் என்ன என்ன என்று பேசப்பட்டாலும் எங்களுடைய தேவைகள் இடையிடையில நிற்கின்றது. அந்த தேவைகளை முடிக்கிறதுக்கு நான் இந்த பதவியை பயன்படுத்துவேன். உங்களை பொறுத்த வரைக்கும் முன்பள்ளி ஆசிரியருடைய சம்பளம் உட்பட உங்களுடைய நிரந்தர நியமனம் ஒரு அரசாங்க ஊழியர் என்ற அடிப்படையில் நியமிக்கப்படுவது சம்பந்தமான விடயங்கள் என்று வருகின்ற போது உங்களுக்காக நான் நிச்சயமாக குரல் கொடுப்பேன். இப்போ உங்களுக்கு நான் இப்போ உங்களுக்கு கூட்டம் போட்ட பிரதானமான நோக்கம் என்னன்னு சொன்னால், நான் சனிக்கிழமை நேற்று போட பார்த்தேன், நான் இன்றைக்கு இரவை போகிறேன். செவ்வாய்க்கிழமை இருந்து பார்லிமெண்ட், நாளைக்கு வந்து நான் ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினர், உங்களுக்கு தெரியும் ஆளுங்கட்சி வந்து என்பிபின்னு சொல்கிறாங்க, அனுரகுமார திசாநாயக்காவுடைய தலைமையிலான அரசாங்கம். நாங்கள் வந்து சஜித் பிரேமதாசாவுடைய எதிர்கட்சி அரசாங்கம். அப்போ எங்களுக்கு பேசுறதுக்கு டைம் தர சம்பந்தமாக நாளைக்கு ஒரு கூட்டம் இருக்கு, கட்டாயம் ரெண்டு மணிக்கு நான் அது போகிறதுக்காக நாங்கள் இந்த இரவைக்கு இன்ஷா அல்லாஹ் போய்த்துருவோம். அப்போ எனக்கு இப்போ உங்கள்கிட்ட இந்த தேவை என்னென்னா, பொத்துவில் இருக்கிற முன்பள்ளி பாடசாலைகள் எத்தனை, மொத்த ஆசிரியர்கள் எத்தனை, இந்த ஆசிரியர்களில் எத்தனை பேர் டிப்ளமா முடிச்சிருக்கிறோம், இதில் எத்தனை பேர் அந்த காசு எடுக்கிறோம், எத்தனை பேர் அந்த காசு எடுக்கல, இந்த விஷயம் எனக்கு நான் இப்போ அக்கறைப்பத்தை பற்றி பேச மாட்டேனே, எனக்கு அது தெரியாது, அதுக்கு ஆள் இருப்பார். நான் பொத்தியில் பற்றி தான் பேசுவேன். அப்போ குறைந்த தகவல் என்ன கையில் இருக்கும்.
பன்று இருந்ததுதான் பேசிப்பேன் நான். இப்போ நமக்கு தெரியாத முன்ன முன்ன போயிருந்தாலும் தெரியாது. அவன் தகவல் எங்கள்கிட்ட வேணும்.